வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னா முருங்கைக்கீரை பொடி செய்கிறது எப்படின்னு இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா சுத்தமாக காம்பு இல்லாமல் அப்படி ஃப்ரெஷ்ஷாக உருவி, தண்ணியெல்லாம் வேணாம், நம்ம வந்து அப்படியே உருவினோடையே மரத்தில் இருந்தோடையே அப்படியே கொஞ்சம் உணர்த்தி வச்சுக்கோங்க. அப்புறம் உளுந்து 1/4 கிலோ உளுந்து வந்து நல்லா சேர்க்கணுங்க அதுக்கு. அப்போ தான் அந்த பொடி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். முழு உளுந்தோடு சேர்க்கறதுனால சத்துக்கள் வந்து கூட கிடைக்கும். அதனால் நம்ம முழு உளுந்தாவே சேர்த்துக்குவோம். பிள்ளைங்கள்லாம் உளுந்தெல்லாம் தனியாக ஏதாவது பண்ணி கொடுத்தா சாப்பிடவே சாப்பிடாது. இந்த மாதிரி பொடிகளோட போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அப்புறம் மிளகாய் 100 மிளகாய். அப்புறம் வந்து சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி, அது ஒரு 100 அரிசி எடுத்துக்குவோம். அப்புறம் பொட்டுக்கடலை ஒரு 50, கடலைப்பருப்பு அது ஒரு 100, எள் ஒரு 50, சின்ன சீரகம் அது ஒரு 50, 25 இருக்கும். மிளகு ஒரு 25, பூண்டு மூணு பூண்டை வந்து உரித்து தோல் இல்லாமல் அதையும் எடுத்துருக்கோம். பெருங்காயத்தூள். இவ்வளோ தாங்க இந்த. அப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். இவ்வளோ தாங்க இந்த பொடி முணுக்க தேவையானது. இப்போ வந்து வாங்க நம்ம ஒன்று ஒன்றா முருங்கைக்கீரை வதக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ முருங்கைக்கீரை வதக்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சுட்டோம். தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன், அவங்க வீட்டில் தான் செய்கிறோம். இப்போ வதக்குவோம். பாருங்கள், அழகாக கோலமெல்லாம் போட்டுருச்சு பாருங்கள் மொழிகி. ஏதாவது சொல்லுவேன்.
கொஞ்சம் இதில் பண்ணி விட்ருவோமா?
ம் ம்
பாருங்க, அதை பண்ணிக்கிறேன். இது வந்து எண்ணெய் ஊற்றியெல்லாம் வதக்கக்கூடாது. சும்மா பச்சையாகவே அதிலே வெறும் சட்டி சூடு சட்டிலேயே வதக்கி இதணும். அது எண்ணெய் ஊற்றி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வத வதன்னு ஒன்று இதாக இருக்காது.
அதாவது வதங்கி கொடுக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ம், ஒட்டிக்கணும் ஒன்றோட ஒன்றா.
ஆமாம்.
இது நம்ம வந்து உணர்ந்த கீரைனால நல்லா வதங்கும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் உதவும் போது நம்ம உருவி பச்சையாக பண்ணுறதோட 3 நாளைக்கு வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு உணர வச்சு 3 நாள் கழித்து பொடியாக அடித்து வந்தாலும் எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 ம்.
இதுதான் இரும்பு சத்து கூடாததுனால இது வந்து இப்போ முருங்கைக்கீரையே பெரிய இதாக இருக்குது. இப்போ கிராமப்புறத்தினால நம்ம அதை கண்டுக்கிறதே இல்லை, அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கண்டுக்கிறது இல்லை.
சரி. ஆமாம், அது என்ன சொன்னான்.
டவுன்ல எல்லாம் ரொம்ப இதுன்றாங்க. ஒரு புடி அளவுக்கு அன்றைக்கி சென்னையிலெல்லாம் 50 ரூபா 100 ரூபான்னு வாங்கிட்டு வர்றாங்க அன்றைக்கி.
ம் ம். நம்மளுக்கு இலவசமாக கிடைக்கிறது அது ஒரு கீரை தான்.
அதான் எது நம்மளுக்கு நான் அலட்சியமாக படுத்துகிறோம் நம்ம கிராமத்தில் இதெல்லாம்.
அலட்சியம்
ஆனால் இப்போ டாக்டரெல்லாம் முருங்கைக்கீரை தான் அதிக சத்து, இரும்பு சத்தெல்லாம் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி அதிகமாக சேர்க்க சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
எனக்கெல்லாம் இப்போ அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான்.
நல்லா வதங்க வதங்க கொஞ்சம் வதங்கிட்டு பாருங்கள், சுருண்டு வரும். வந்துட்டு கொஞ்சம் நேரமானாலும் வதக்க தான் செய்யணும் மெதுவாக.
கொஞ்சம் நேரம் ஆகும்.
ம்.
ஆனால் அந்த காய வச்சு பண்ணுறது வந்து உடனே கொஞ்சம் சூடு பண்ணோடனே மொறு மொறுன்னு வந்துடும்.
ஆ.
3 நாளைக்கு 4 நாளைக்கு அப்படியே உணர வச்சு நம்ம பண்ணினோம்னா அவ்வளோ அழகாக ஆகும்.
ம்
தண்ணியில் அலசிட்டு அப்படியே உணர வச்சு ஒரு வேட்டியை விரித்து உணர வச்சு நிழலுக்குள்ளே, வெயிலில் போடக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வச்சு காய்ச்சிரும்.
ம் ம். ரொம்ப காஞ்சி போயிடும்.
ஒரு 4 நாளைக்கு போட்டு வச்சுருந்தோம்னா மொறு மொறுன்னு நல்லா அதை உணர்ந்து கொடுத்துரும்.
அது சீக்கிரம் வதங்கி கொடுத்துரும்.
அது பொடியாக அடித்து வச்சுருந்தோம்னா அது நம்ம இட்லி இது நம்ம சோத்துக்கு கூட நல்லெண்ணெயை ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
திடீர்னு பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா சத்து.
பிள்ளைங்களுக்கு நெய் ஊற்றி கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் எல்லாம் அதை நீங்கள் நெய்யை ஊற்றி சாதத்தில், சுடு சாதத்தில் இந்த பொடியில் கொஞ்சோண்டு போட்டு நீங்கள் சாதம் எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு நான் அந்த பொடியையும் போட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு இரும்பு சத்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இது.
நெய் ஊற்றி சாப்பிட்றதுனால சாப்பிடும் நல்லா விரும்பி பிள்ளைங்க.
ம் ம்
ம். அந்த வாடையில் அந்த வாசத்தில் நல்லா சாப்பிடுங்க.
அந்த வாசத்தினால நல்லாயிருக்கும், அது நல்லா சாப்பிடும்.
நெய் வாசம் அருமையாக இருக்கும்.
இன்னொன்று தெரியுமா, நம்ம முருங்கைக்கீரையை வந்து நெய்யில் போட்டு இது பண்ணுவோமே,
இதே நெய்யை போட்டு உருக்குறதுக்காக அதை பண்ணுவோம்.
உருக்குறது.
இப்போ இதுவுமே அந்த பொடியை நம்ம முட்டையெல்லாம் பொரிக்கிறோம் பாருங்கள், அதுலேயும் போட்டு முட்டையெல்லாம் விரும்பி பிள்ளைய சாப்பிட்றாங்கல்ல, இந்த பொடியை எடுத்து அதுலேயும் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்தா அதுவும் நல்லா சாப்பிடும்.
ம் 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 ம்.
பிள்ளைகளுக்கு இரும்பு சத்தமாயிட்டு, பிள்ளைகளுக்கு இரும்பு சத்தாகவும்.
பாருங்க, முருங்கைக்கீரையில் என்னென்ன இருக்குது பாருங்க.
இது இப்போ சும்மா அந்த பச்சையாக இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க அதில் பிள்ளைங்க.
முருங்கைக்கீரையை அலட்சியமாக நினைக்கக்கூடாது.
முட்டையை வந்து எந்த பிள்ளைகளும் எல்லா பிள்ளைகளுமே ஆசைப்படுவாங்க முட்டை சாப்பிட.
ம் ம்.
அதனால் அந்த முட்டையில் கலந்து இந்த பொடியை அடித்து அப்படி பண்ணணும்.
பாருங்க, போட்டோன்னே எவ்வளவு இருந்துச்சு, இப்போ சுருண்டுட்டு பாருங்க.
அப்படி பண்ணலாம். அதை
அடுப்பை வந்து கொஞ்சம் மெதுவாக எரிச்சுக்கணுமா முசியா?
மீடியமாக வச்சுக்கோங்க.
மீடியமாக தான், இல்லைன்னா கருவி கொடுத்துரும்.
நீங்கள் கேஸ் அடுப்பில் வச்சுருந்தாலும் மீடியம் வச்சுக்கலாம், விறகு அடுப்பாக இருந்தாலும் நம்ம நார்மலாக வச்சுக்கிட்டோம்னா ஓகே ஆகிடும்.
ம் ம் ம்.
இல்லைன்னா கறி கொடுத்துரும்.
கிராமத்தில் உள்ளவங்களா இருந்தால் நார்மலாக வச்சுக்கோங்க அடுப்பை. டவுனில் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் கேஸை வந்து நார்மலாக வச்சுக்கோங்க.
இல்லைன்னா கருவி கொடுத்துரும்.
இப்போ நம்ம வந்து உளுந்தை வறுக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக நல்லெண்ணெய் கடாய் வச்சு விட்டுருக்கோம்.
2 ஸ்பூனு.
எண்ணெய் காயிற வரையும் கொஞ்சம் நல்லா மீடியமாக எரியட்டும். அப்புறம் டக்குன்னு குறைச்சிருங்க.
உளுந்துக்கு எண்ணெய் இழுக்காது.
இப்போ வந்து உளுந்து போட்டாச்சு பாருங்கள்.
பார்த்து இல்லைன்னா இதை எடுத்துக்கிறியா?
இன்னும் நிறையா
உளுந்து எண்ணெய் இழுக்காது திரும்ப இல்லையா?
அதுதான்
அதை கருப்பு உளுந்து.
அதுதான் நீ வந்து அளவு.
இப்போ வந்து இது வதங்கிருச்சு. உளுந்து வறுவட்டு போச்சு கொஞ்சம். நம்ம மிளகாயையும் அதோட சேர்த்து வறுத்துக்குவோம்.
இல்லைன்னா நீ போட்டு இல்லை, நீ போட்டு எடுத்துட்டு இது பையில போட்டு தருவாடி.
நல்ல வாசம் வருது பாருங்கள். இந்த உளுந்து வறுக்கிற வாசம் அப்படி ஒரு மணம் மணக்குது. அந்த மிளகாயோட நம்ம வந்து உளுந்தை சேர்த்து கிண்டும் போது அந்த சூட்டுக்கும் அந்த உளுந்து நல்லா ஹீட்டாக இருக்குல்ல, அதனால் அந்த சூட்டுக்கும் மிளகாய் சட்டுன்னு வறுபடும். இங்கே குறைச்சிட்டேன் அடுப்பை.
ஏன் அவ்வளோ நேரம் இது சூடு அப்படி?
இப்போ வந்து ஓரளவுக்கு வறுபட்டுருக்குங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் எல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு. இருந்தாலும் கஷ்டப்பட்டால் தானே எதாக இருந்தாலும் பலன் அடையலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லது.
இப்போ இதை இறக்கிட்டு வேறு எடுத்து வறுப்போம்.
மொறு மொறுன்னு ஆயிட்டு.
அந்த நம்ம கிண்டுற சவுண்டு வருது பாருங்கள்.
நல்லா மொறு மொறுன்னு ஆயிட்டு.
இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கி நம்ம ஆற வச்சிட்டோம்னா இன்னும் நல்லா ஆறினோன்னா இன்னும் மொறுமொறுப்பு கொடுக்கும். மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு தோதாக இருக்கும். இப்போ இதை இறக்கிடுவோம். இப்போ வந்து கடலை பருப்பும் பொட்டுக்கடலையும் அதை போட்டு வறுத்துக்குவோம்.
எல்லாம் ஒன்றா வச்சு வந்துடணும்.
இப்போ இதை வறுத்துக்கிட்டு நம்ம இது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் எள்ளு சட்டுன்னு இது இறக்கையில் எள்ளை இதோட போட்டுக்கிட்டு இறக்கிடலாம். ரொம்ப சத்தாக இருக்கும் எள்ளு. இப்போ வந்து கடலை பருப்பும் பொட்டுக்கடலையும் வறுவட்டு போச்சு, இறக்கிக்குவோம்.
அரிசி போடுறோம்.
கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ அரிசி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இறக்கிக்குவோம். இப்போ வந்து மிளகும் ஜீரகத்தையும் வறுத்துக்குவோம். எப்போ நம்ம எது வறுத்தாலும் நீங்கள் வந்து அடுப்பை வந்து குறைச்சே வச்சு வருங்க, அப்போ தான் கரெக்டாகும். இது வறுபட்டுருச்சு, எடுத்துருவோம். இப்போ எள்ளை போட்டுக்குவோம். எள்ளு சீக்கிரம் வறுபட்டு போயிடும்.
எள்ளு வறுவட்டுருச்சு, எடுத்துருவோம். பூண்டு சேர்த்துக்கிட்டு வறுத்துக்குவோம்.
லேசாக சூடாக இருந்தால் போதும் பூண்டுக்கு.
போதுமா? சரி சரி, அதையும் இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கடலைப்பருப்பு, மிளகாய், பொட்டுக்கடலை, இதோடையே நம்ம சூடாக இருக்குது, இதுலேயே தேவையான பெருங்காயத்தூளை போட்டுக்குவோம்.
லேசாக சூடாக இருந்தால் போதும் அது.
விஷயம் போதுமான்னு பாரு.
கொட்டி விடணும். பெருங்காயம் தான் அதில் வாசமே.
இது போதுமா? போதுமா?
அது பத்தாது, கொஞ்சம் போடணும்.
போட்டாச்சு ஃபுல்லாக. கடந்த எல்லாத்தையும் நாங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றி அடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. அடித்தோடனே எல்லாம் அடித்தோடனே உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா போட்டு கிட்ட நான் வந்து உட்காந்துக்குவோம்.
மொத்தமாக அடித்து தும்முறு காமிக்க.
அதான்
என்னது சூடாக இருக்குது பாருங்களேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஆறினோடனே மறு ட்ரிப்பு போட்டு அடித்தோம்னா கரெக்டாக வந்துடும். எல்லாம் மணக்குது பாருங்க. தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம அடிக்கிறோம் இல்லையா ஜாமான், அதோடய கிளறிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த முருங்கைக்கீரை ரெடி ஆகிட்டுங்க பொடி. இது நல்லா சத்தான எல்லாம் சேர்த்ததெல்லாம் சத்தான உணவு இதுதான். மற்ற பிள்ளைகளுக்கு நல்லா சத்தாக இருக்கும். இதை பண்ணி நீங்களும் பாருங்கள். இதில் சேர்த்து முட்டை கூட இதை போட்டு இந்த பொடியை அடித்து வச்சுருந்தோம்னா முட்டை பொரிக்கையிலே அந்த பொடியை போட்டு முட்டைக்கு சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அது வந்து முட்டை மாதிரிக்கே தான் தெரியும், சத்துக்கு அதிகமாக இருக்கும்.
சத்துக்கள் அதுலேயும் போய் சேர்ந்துடும்.
காசிய சத்துனால அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து கீரை சேர்த்துருக்கிறது தெரியாது, பொடியை அடிச்சிருக்கிறதுனால கீரை சேர்த்துருக்கிறது தெரியாது.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஒரு லைக் பண்ணுங்க.